அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் சாப்பிட்டவுடன் பேதி ஆகுதுன்னா அதுக்கு ஒரு துணை மருந்து சொல்கிறேன். கற்பூராதி மாத்திரை, மந்தவாயு சூர்ணம், அஷ்டசூரணம், குடஜா பானிதம் லேகியம், சர்பத் மதனி, ஜவாரிஷ் மஸ்தகி சாதா, ஜவாரிஷ் ஜாமுன் சாதா, இதெல்லாம் வந்து துணை மருந்தாக கொடுக்கலாம். சாப்பிட்டவுடனே பேதி ஆகுதுன்னா இதெல்லாம் நீங்கள் பேதி மருந்து துணை மருந்தாக கொடுக்கலாம். இன்னும் சில துணை மருந்துகளை சொல்கிறேன். சீத பேதிக்கு குடஜாரிஷ்டம், லோகாசம் கலந்து ரெண்டுத்தையும் கலந்து ஒரு 20 ml கொடுக்கலாம். ரத்த பேதிக்கு வந்து குடஜாரிஷ்டம், பப்புலாரிஷ்டம் கலந்து கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து அனுபவமான முறைங்க. இது எல்லாமே சித்த ஆயுர்வேதியாக மருந்தகத்தில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. எல்லாமே கடையில் கிடைக்கிற மருந்து தான் சொல்கிறேன், எதுவும் கிடைக்காத மருந்து கிடையாது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எல்லாமே ஒரு அருமையான மருந்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னும் பேதி சம்மந்தமாக ஒரு 4-5 பதிவு போட்டுட்டு அப்புறம் வெவ்வேறு நோய்க்கு சொல்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.